அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை, அக்னி நட்சத்திரத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. இந்த நாள்ல அக்னி நட்சத்திர நாட்கள்ல தினமும் குளிக்கும் தண்ணீர்ல போட வேண்டிய பொருட்கள் பற்றி நமது சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் சூரியனால பிரச்சனை ஏற்படுமோ அப்படிங்கிற பயம் நிச்சயமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக குளியலை நீங்க மேற்கொள்ளும் போது கண்டிப்பா உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படாது, ஆரோக்கியம் மேம்படும், தரித்திரம் நீங்கும், வறுமை தீரும், பண கஷ்டம் தீரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். திங்கட்கிழமை நாள்ல நீங்க குளிக்கிற தண்ணீர்ல காலையில எழுந்ததும் குளிக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த பொருளை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உள்ள முதல்ல போட்டு வச்சிருங்க. அதன் பிறகு நீங்க குளித்து முடித்த பிறகு அந்த பொருளை எடுத்து கொண்டு போய் கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெந்தயம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து மஞ்சள் அல்லது பச்சை அல்லது சிகப்பு அல்லது வெள்ளை நிற துணியில முடிஞ்சுக்கோங்க. கருப்பு மட்டும் வேண்டாம். முடி முடிஞ்சு மூட்டையாக அந்த மூட்டையை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல போட்டு வைங்க. ஒரு இருபது நிமிடங்கள் இருக்கட்டும். அதன் பிறகு அந்த தண்ணீரால நீங்க குளிக்கும் போது உங்களுக்கு சூரியனால் ஏற்படும் பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படாது. இந்த தாந்திரிக குளியலானது உங்கள் உடலில் நேர்மறை ஆற்றல் சக்தியை அதிகரிக்கும், தெய்வத்தன்மையையும் அதிகரிக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். இப்ப வரும் கல்வியாண்டில் கல்வி உதவித்தொகைக்காக ஆதரவற்ற இல்லங்கள்ல இருந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய நீங்களும் முன்வாருங்கள். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவா அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.